வணக்கம். ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். மகான் வியாசராஜர் 14ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர். மந்த்ராலய மகானான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முந்தைய அவதாரமாகவே பலரால் வணங்கப்படுபவர். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் பிரக்யாத்தியுடன் விளங்கியவர். துவைத சித்தாந்தத்தை போதித்த குரு. சாளுக்கியர் ஆட்சியில் விஜயநகர சாம்ராஜ்யம் இருந்தபொழுது அரசர் நரசிம்மா அவர்கள் ஸ்ரீ வியாசதீர்த்தரை தங்களுடைய ராஜகுருவாக ஏற்றுக்கொண்டு ஆட்சி புரிந்தனர். அரசரின் வேண்டுகோளை ஏற்று ஸ்ரீ வியாசதீர்த்தர் திருப்பதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு 12 ஆண்டுகள் பூஜைகள் சேவைகள் செய்தார். தனது வாழ்நாளில் 732 ஆஞ்சநேயர் சிலைகளை நாட்டு மக்களின் நலனுக்காக தான் சென்ற இடங்களிலெல்லாம் பிரதிஷ்டை செய்தவர். அடுத்தடுத்து நிகழ்ந்த இஸ்லாமிய வெள்ளையர்களின் படையெடுப்புகளினால் அவர் பிரதிஷ்டை செய்த பல விக்கிரகங்கள் மறைந்து போய்விட்டன. 100க்கும் குறைவான விக்கிரகங்களே தற்போது வழிபாட்டில் உள்ளன. இறைவன் அருளால் பல விக்கிரகங்கள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. அவர் ஸ்தாபித்த முதல் ஆஞ்சநேயர் ஹம்பி சக்கரதீர்த்தம் அருகில் உள்ள யந்திரோதாரக ஹனுமார் ஆவார். வலதுகரம் பக்தர்களுக்கு அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று சொல்வது போல அபயஹஸ்தத்துடனும், இடது கரத்தில் சௌகந்திகா மலர், வாலில் மணி, தன் ஜீவனான ராமபிரானை மறந்துவிடாமல் இருப்பதற்காக மணியோசை ஒலிக்க, கையில் இருக்கும் மலரால் சதா சர்வ காலமும் ராமனை அனுமன் பூஜித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். பகைவர்கள் தீண்ட முடியாதபடி அதர்வண வேத மந்திர பிரயோகம் செய்யப்படுவது வியாசர் பிரதிஷ்டை செய்த ஆஞ்சநேயரிடம் மட்டுமே பார்க்கக்கூடிய சிறப்பு அம்சமாகும். இந்த புண்ணிய பாரத பூமியின் நலனுக்காக வாழ்ந்த மகான்களின் பிறப்பே இறையருளுடன் கூடியதாக இருந்தது. காவிரி நதியும் கபினி நதியும் கலக்கும் இடத்துக்கு அருகே உள்ள தலைக்காடு அருகில் உள்ள பன்னூரை ஆண்டு வந்த நாயக்க மன்னரிடம் அமைச்சராக பணிபுரிந்தவர் ராமதேவர். ராமதேவரின் மனைவி சீத்தம்மா. இந்த தம்பதியருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. இவர்கள் ஆண் குழந்தை ஒன்று வேண்டுமென தவம் இருந்தார்கள். அவர்களின் கனவில் தோன்றிய மகான் ஒருவர், காவிரி கரைக்கு அருகில் ஒரு துறவி வருவார், அவரை சரணடையுங்கள் என்று சொல்லி மறைந்தார். நாட்கள் பல கடந்தன.
ராமதேவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. ஒரு நாள் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டார். அவர் இறந்து விட்டதாக நினைத்த சொந்த பந்தங்கள் இறுதிக் கிரியைகள் செய்ய துவங்கினர். அந்த காலகட்டங்களில் உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது. அவ்வாறாக உடன்கட்டை ஏற சீத்தம்மா தீர்மானித்தாள். உடன்கட்டை ஏறி உயிர் துறக்கும் முன் அந்த பெண் யாராவது ஒரு பெரியவரிடம் ஆசி வாங்க வேண்டும் என்பது வழக்கத்தில் இருந்தது. அதன்படி அந்த சமயத்தில் அங்கு விஜயம் செய்திருந்த அப்பூர் மடத்தின் தலைவரான பிரம்மண்ய தீர்த்தர் என்ற மகானிடம் ஆசி பெற சீத்தம்மா செல்கிறாள். அவரை வணங்கி நிற்க மகானோ தீர்க்க சுமங்கலி பவா, புத்திரவதி பவா என்று ஆசீர்வாதம் செய்தார். சுற்றி இருந்தவர்கள் திடுக்கிட்டார்கள். நடந்ததை மகானிடம் விவரித்து கணவருடன் சேர்ந்து சீத்தம்மாவும் உயிர் துறக்க வேண்டும் என்பதற்காகவே தங்களிடம் ஆசி பெற வந்தாள் எனக் கூறினார்கள். அவர்களை சற்று உற்று நோக்கிய மகான் சீத்தம்மாவின் வீட்டுக்குச் சென்றார். தன் கையில் வைத்திருந்த கமண்டல நீரை ராமதேவர் உடம்பின் மீது தெளித்தார். வியப்புறும் வகையில் ராமதேவர் உயிர்த்தெழுந்தார். கணவனும் மனைவியும் அந்த மகானின் காலில் விழுந்து வணங்கினர். அவர்களுக்கு ஆசி கூறிய மகான், உங்களுக்கு பிறக்கப் போகும் முதல் குழந்தையை மடத்துக்கு தத்து கொடுத்து விடுங்கள், அதன் பிறகு உங்களுக்கு மற்றோர் ஆண் குழந்தை பிறக்கும் என்றார். மகானின் வாக்கு பொய்க்குமா? சீத்தம்மா கருவுற்றாள். குழந்தை பிறக்கப் போகும் நாளை அறிந்த பிரம்மண்ய தீர்த்தர் மடத்தில் இருந்து ஒரு தங்கத்தட்டை கொடுத்தனுப்பி குழந்தை பூமியில் படாமல் பிறக்க வழி செய்தார். ஏற்கனவே வாக்களித்தபடி குழந்தையை மடத்துக்கு அனுப்பி வைத்தனர். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை உண்டு வளர்ந்தது அந்த குழந்தை. எதிராஜன் என்று பெயரிட்டார்கள். சுவாமிகளின் நேரடி பார்வையில் வளர்ந்த எதிராஜனுக்கு சந்நியாச தீட்சை தந்து வியாச தீர்த்தர் என்ற திருநாமம் சூட்டினார்கள். கலிங்கப் போரில் வெற்றி பெற்ற கிருஷ்ணதேவராயர் தலைநகர் திரும்பினார். அது சமயம் அவரை அணுகிய அரண்மனை ஜோதிடர்கள் ஒரு சில நட்சத்திரங்களின் சேர்க்கையால் மன்னர் உயிருக்கு ஆபத்து நேரிடலாம் என்று எச்சரித்தனர். கிருஷ்ணதேவராயர் வியாச தீர்த்தரிடம் சரணடைந்தார். சிறிது நேரம் அமைதியாக இருந்த வியாச தீர்த்தர் ஆபத்து நேர்வதாக இருக்கும் அந்த குறிப்பிட்ட காலத்தில் தானே அரசராக இருப்பது என முடிவு செய்தார். அதன்படி கிருஷ்ணதேவராயர் அரசாட்சியை வியாச தீர்த்தரிடம் ஒப்படைத்தார். குறிப்பிட்ட நேரம் நெருங்கியது. சிம்மாசனம் காலியாக இருந்தது. வியாச தீர்த்தர் சிம்மாசனத்திற்கு பூஜை செய்தார். தன்மேல் இருந்த காவி மேலாடியை எடுத்து சிம்மாசனத்தின் மீது எறிந்தார்.
பேரிரைச்சலுடன் அந்த ஆடை பளிச்சென்று தீப்பிடித்து எரிந்தது. அதன் சாம்பல் மட்டுமே எஞ்சியது. வரவிருந்த ஆபத்து நீங்கியது. அதன்பின் தான் வழிபட்டு வந்த தெய்வ வடிவத்தை சிம்மாசனத்தில் அமர்த்திய வியாச தீர்த்தர் தானும் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். ஆபத்தை நீக்கிய ஆச்சாரிய புருஷர் கிருஷ்ணதேவராயரிடமே மீண்டும் பதவியை தந்து அவரையே அரசராக்கினார். வியாசதீர்த்தர் கிருஷ்ணதேவராயரை காப்பாற்றியதன் காரணமாக வியாசராஜர் என அழைக்கப்பட்டார். இதுபோன்று எண்ணற்ற பல நிகழ்வுகள் வியாசராஜர் ஒரு தெய்வ பிறவி என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்த்தின. சுல்தான் ஒருவரின் இறந்து புதைக்கப்பட்ட மகனை உயிர்ப்பித்தது, திருவரங்கம் திருவானை கோவிலுக்கு இடையே எழுந்த எல்லை பிரச்சனையை தீர்த்து வைத்தது, ஸ்ரீ ஆஞ்சநேயர் கனவில் வந்து அடையாளம் காட்டிய இடத்தில் காய்ந்த வேப்பம் குச்சியில் புதிய இலைகள் துளிர்விடச் செய்தது, அங்கு கிடைத்த ஸ்ரீ ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செய்தது, விஷம் கலந்த உணவை எந்த பாதிப்பும் இல்லாமல் உண்டது போன்ற எண்ணற்ற மகிமை நிறைந்த செயல்களை இவர் நிகழ்த்தியுள்ளார். வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில்கள்: திருத்தணி நல்லாத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரமங்கல ஆஞ்சநேயர் திருக்கோவில், கோவை பேரூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், சென்னை கிண்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், சென்னை போரூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், மதுரை ஆரப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், ஈரோடு வஉசி பூங்காவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாவீர ஆஞ்சநேய சுவாமி ஆலயம். ஆந்திர மாநிலத்தில் வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில்கள்: குண்டக்கல் அருகில் ஸ்ரீ நேட்டிக்கண்டி ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், அனந்தபூர் சிங்கனமலாவில் அமைந்துள்ள ஸ்ரீ துர்கா ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். வியாசராஜரால் கர்நாடக மாநிலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில்கள்: பெங்களூர் KR market அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ கோட்டை ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், ராம்நகரா மாவட்டம் கனகபுராவில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில், பெங்களூர் மைசூர் ரோடில் அமைந்துள்ள ஸ்ரீ காளி ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். சுவாமிகள் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் உள்ள திருக்கோவில்கள் தெரிந்தவரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டு உள்ளது. இத்தகைய மகிமை நிறைந்த திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு நாமும் வாழ்வில் மேன்மை அடைவோம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.